இதாங்க ஆனைக்கொம்பன் வண்டுடைய கூட்டுப்புழு. இதை பார்க்குறப்ப ஹாலிவுட் படத்தில் வரக்கூடிய ப்ரிடேட்டர் அப்படின்ற படத்தில் வரக்கூடிய ஏலியன் மாதிரி இருக்குது பாருங்கள். ஏலியன் குட்டிங்க மாதிரி இந்த குடுவையில் வச்சுருப்பாங்கல்ல, அது மாதிரி இருக்குது.
கழிச்சிக்கிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா என்னடா இது பெருசாக இருக்குன்னு பார்த்தா பூரா ஐயோ எவ்வளோ பெருசு, என் ஆள்காட்டி விரலோட நீளமாக இருக்குது. சலங்க போகிறான் குட்டி போல்.
ஒரு புழுவானது பார்த்திங்கன்னா கால்களை கொண்டு நகர்ந்து போகும். ஆனால் இந்த ஆனைக்கொம்பன் வண்டின் புழுவானது பின்பக்கமாக, அதாவது முதுகு பக்கமாக இருக்கக்கூடிய ரோமங்களையும் தசைகளையும் கொண்டு நகர்ந்து போகிறது பெரிய ஆச்சரியம்.
வணக்கம் நண்பர்களே. இவர் பேர் வந்து விஜயகாந்த். ஹேர் ஸ்டைலும் பார்த்திங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் மாதிரி தான் சீவிருப்பாப்புல. இப்போது தேங்காய் நார் கழிவு வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம தண்ணி ஊற்றி அதை உடச்சி எடுக்கிறோம். எதுக்காகன்னா நம்ம நாற்று போடுறதுக்காக, விதைகள் போடுறதுக்காக, குழித்தட்டில் போடுறதுக்காக.
எப்படியோ தண்ணி இழுக்க ஆரம்பிச்சிடும்.
சுமார் இந்த தேங்காய் நார் கழிவு பொலப்பொலப்பாகிறதுக்கு 25லேருந்து 30 லிட்டர் தண்ணீர் வந்து தேவைப்படுதுங்க. இது சாக்கிலேருந்து எடுத்து கட்டி வச்சுருந்தாங்க எருவு. இந்த எருவு வந்து பார்த்திங்கனாக்கா கட்டியே இருந்துட்டு ஒரு மாதத்துக்கு மேலே இருந்துச்சு. ஆனால் அதுலேயே பார்த்திங்கன்னா அட்டைப்பூச்சிகள், மண்புழுக்கள், அதுவும் இல்லாமல் இந்த காண்டாமிருக வண்டு புழுக்கள் இது எல்லாமே இருந்தது. அதே மாதிரி ஆனைக்கொம்பன் வண்டு, இந்த மாதிரி வண்டுங்கள்லாம் இருந்தது. இது எப்படி நம்ம தனியாக பிரித்து எடுக்கிறது, கையில் இந்த அட்டைப்பூச்சிகள்லாம் எடுத்து எடுக்கிறதுக்கு அருவருப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு ஞாபகம் வந்தது, இது வந்து இந்த மணல் ஜலிக்கிற ஜல்லடை. இது எதுக்காக வாங்கணும்னா இந்த ஜன்னலை அடைக்கிறதுக்காக வாங்கணும். எலி பாம்புகள்லாம் கொட்டாய்க்குள்ளே வர்றதுனால இடையில மாதிரி வந்துடுச்சு, அதை தடுக்கிறதுக்காக இதை வாங்கினோம். இப்போ இதை வச்சு இந்த எரு வந்து சலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை தோணுச்சு. அதுக்காக வந்துட்டு இதை பயன்படுத்தினோம். அப்போது பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு பார்த்தா நீளமாக என்னமோ ஓடுச்சு. என்னடான்னு பார்த்தாக்கா ஆள்காட்டி விரலோட நீளமாக இருக்குது. இது வந்து சலங்கை பூரானுடைய குட்டிங்க, நல்லா பெருசுங்க. குட்டியே இவ்வளோ நீளம் இருக்குன்னாக்கா பார்த்துக்கோங்களேன் அந்த பூரனுடைய அளவு எவ்வளோ பெருசாக வரும்னு. சராசரியாக நான் இன்ன வரைக்கும் என்னுடைய லைஃப்பில் பார்த்தது ஒரு பூரானுடைய லென்த்து வந்து ஒரு அடி வரைக்கும் பார்த்துருக்கேங்க. நான் ஏன் என்னோடய கையை வச்சு காட்டுறேன் அப்படின்னாங்க, வெயிலில் வந்துட்டு ஒழுங்காக தெரியலன்றதுக்காக உங்களுக்கு அது நல்லா தெரியணும், கொஞ்சம் கிளார் அடிக்குதுங்கிறதுக்காக கையை வச்சு காட்டுறேன். இந்த பூரா பார்த்தீங்கன்னாக்கா இங்கேயே வந்துக்கிட்டே இருந்தது. அதனால் சரி இது தட்டி விடுவோன்னு தட்டி குச்சால் எடுத்து இது பண்ணால் டக்குன்னு குச்சியில் ஏறிடுச்சு. ஐயோ இது எங்கடா கடிச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு சரி உரமாக தூக்கி போட்டுடணும், கொல்ல வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டேன். ஏன்னா வந்து ஒரு விவசாய நிலம்னு இருந்தால் பல்லுயிர் பெருக்கம் நிறையா இருக்கணும், இருந்தால் தான் அது விவசாய நிலம். அதனால் கொல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தூக்கி போட்டேன் நான். பூரான் வந்துட்டு விவசாயத்தை சேதப்படுத்தக்கூடியது கிடையாது. அதனால் இது பார்த்திங்கன்னாக்கா ஆனைக்கொம்பன் வண்டுடைய புழுங்க. இது தலைகீழ போகுதுங்க, அதான் இது பெரிய ஆச்சரியம். இந்த எருவில் நிறையா வந்துட்டு அட்டைப்பூச்சி, மண்புழு, அப்புறம் வண்டுங்கள்லாம் இருக்குது. இந்த சாக்கில் தான் கட்டி போட்டிருந்தேன். இந்த வண்டுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த சாணம் மாடு போட்ட உடனே அதில் போயிட்டு முட்டை விட்டு வச்சுருங்க. அந்த முட்டைகள் பார்த்திங்கனாக்கா இதில் பொறிக்க ஆரம்பிக்கும்.
இப்போது இந்த ஜல்லடை வச்சு தான் சலிக்க போகிறேன். பாருங்கள், சலிச்சுக்கிட்டு இருக்கேன். சலிச்சு முடிச்சுட்டு தேவையான அளவு வந்ததும் இந்த தேங்காய் நார் கழிவு, அது இல்லாமல் மண்புழு உரம் வச்சுருக்கேன். இதோடய சேர்த்து வந்துட்டு இந்த எருவை வந்து போட்டுடுவாங்க. இது இப்போ சலிச்சது, இவ்வளோ இது சலிச்சு வச்சுருக்கேன். இது போதுமானதாக எனக்கு இருக்குது. இப்போ இது என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா, இந்த தேங்காய் நார் கழிவு போட்டு அது மேலே மண்புழு உரம் போட்டுட்டேன். இப்போது நம்ம மாட்டு எருவை வந்து பார்த்திங்கன்னா தனியாக இதில் கலக்க போகிறேன். கலந்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்து மணல் மாதிரி இருக்குது பாருங்கள். அது எருவு சலிக்க சலிக்க ஆனைக்கொம்பன் வண்டுடைய புழு தாங்க அதிகமாக இருந்தது. இந்த வண்டானது என்ன பண்ணுன்னா, இந்த மாட்டோட எருவில் வந்துட்டு கரெக்டாக முட்டையிட்டுடும். முட்டையிட்டுட்டு அது பொரித்த உடனே பார்த்திங்கன்னா 0லேருந்து ஒரு 15 நாளில் வந்து பார்த்திங்கன்னா பொரிச்சிடும். பொரிச்சிருச்சுனாக்கா அடுத்தது புழு தான். இந்த புழுவானது பார்த்திங்கனாக்கா சராசரியாக வந்து ஒரு 8லேருந்து 9 மாதம் வரைக்குமே புழுவாக இருக்கும். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கூட்டுப்புழுவாக இது மாறிடும். இந்த கூட்டுப்புழுவாக மாறினதுலேருந்து அடுத்தது வந்து வண்டாக மாறிடும். இந்த வண்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா சராசரியாக வந்துட்டு ஒரு 2 வருடம் வந்து உயிர் வாழக்கூடியது. சுமார் வந்து 2லேருந்து 3 வருடம் வரைக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா உயிர் வாழக்கூடியது இந்த ஆனைக்கொம்பன் வண்டு. அது பார்க்குறப்ப பாருங்களேன், அந்த கூட்டுப்புழுவில் இருக்கிறது நம்ம இந்த ஆங்கில படத்தில், ஹாலிவுட் படத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரிட்டர் படத்தில் ஏலியன்லாம் இருக்கும் பாருங்கள். அந்த குடுவையில் வந்துட்டு குட்டிங்கெல்லாம் வந்து தனியாக பொறிக்கிறதுக்காக வச்சுருக்கும் பாருங்கள், அது மாதிரி இருக்குது. பக்கத்தில் பார்க்குறப்ப பயமாக இருந்தது. இன்ன வரைக்கும் நான் இந்த வண்டை நான் பக்கத்தில் பார்த்ததில்ல. அது எப்படி இருக்குது பாருங்களேன். ஆனால் தொந்தரவு செய்யணுன்றதுக்காக எதுவும் பண்ணல. அது எப்படி இருக்குது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்ததுன்றதுனால குச்சை வச்சு இது பண்ணுறேன். எனக்கு தொந்தரவு பண்ணணுன்ட்டு விருப்பம் கிடையாது. ஆனால் தென்னை மரத்தை வந்து சேதப்படுத்தக்கூடிய நம்பர் 1 வண்டில் இந்த ஆனைக்கொம்பன் வண்டு, சிகப்பு கூன் வண்டு.
இந்த ஆனைக்கொம்பன் வண்டு வந்து தென்னை மரத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிரிங்க. தென்னை மரத்தை வச்சு விவசாயம் பண்ணக்கூடிய அனைவருக்கும் வந்து இந்த ஆனைக்கொம்பன் வண்டு மற்றும் சிகப்பு கூன் வண்டு மிகப்பெரிய ஒரு எதிரி. இதை வந்துட்டு கட்டுப்படுத்துறதுக்கு நிறைய வந்து இயற்கை வழியிலையும் இருக்குது, ரசாயனம் வழியிலையும் இருக்குங்க. இதை தான் இப்போ விவசாயிகள் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
இந்த பூச்சி புழு வண்டுகள்னால நம்மளுடைய செடிக்கு விதைக்கு சேதமாகாமல் இருக்கிறதுக்காக நம்ம சலிச்சு வச்ச எருவோட மெட்டாரிசியம் இருந்தது, அந்த மெட்டாரிசியம் கலந்து வச்சுருக்கேன். இது ஒரு வித பாக்டீரியா தான். இது பூச்சி புழு வண்டை கட்டுப்படுத்தும். அப்புறம் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னாக்கா, நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு பால் வண்டை விதை வேணும்னு கேட்டிருந்தாப்புல கண்ணன் அவர்கள் சகோதரர், அவருக்கு வந்து நான் கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருக்க மிளகாய் விதைகள் நாட்டு ரகங்கள்லாம் பார்த்திங்கனாக்கா எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிருந்தார். அதை நான் முளைக்க போட்டிருந்தேன். அது இல்லாமல் என்கிட்ட இருந்த விதையும் முளைக்க போட்டிருக்கேன். இப்போது அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. சகோதரர் கண்ணன் அவர்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. Thank you.